கண்டவரையே தொழுவோம்

செவ்வாய்க்கிழமை மாலை ஜபம் பிதாவுடையவும் சுதனுடையவும் ஸ்பிரித்து சாந்து உடையவும் நாமத்தினாலே ஆமேன் சர்வேஸ்வரனான சேசு நான் எல்லாவற்றுக்கும் மேலாக உண்மை நேசிக்கிறேன் ஆண்டவரே நீதியின் சூரியனே பகலின் கிரகம் தனது பிரகாச கதிர்களோடு மேற்றிசையில் மறைய ராகாலம் வந்தமையால் தேவரீரை வணங்கி நமஸ்கரிக்கிறேன் வரப்பிரசாதங்களினாலும் பூசை பலிகளாலும் சம்மணசுக்கள் அச்சிஸ்டர்களுடைய வேண்டுதலினாலும் பஞ்சபூதங்களினாலும் என் ஆத்மத்துக்கும் சரீரத்துக்கும் இன்று நீர் செய்தருளிய சகல நன்மைக்காக முது தேவ சந்நிதியில் பயபக்தி வணக்கத்தோட என் ஐம்புலன்கள் இதயத்தை ஒடுக்கிக் கொண்டு நன்றியறிந்த மனதோடு உமக்கு சோசிரம் செய்கிறேன் என் பொல்லாத பாசங்களாலும் பாவ பழக்கங்களினாலும் உலக மாயைகள் பசாசின் தந்திரங்களினாலும் நான் மோசம் போகாமல் காத்தருளினதற்காக உமது திருப்பாதத்திலே விழுந்து தேவரிற்கு ஆராதனை செய்கிறேன் மகா உன்னத நாதத்தோடு நடத்தும் என் ஆண்டவரே சிநேகத்தின் பிதாவே வானத்தில் உலாவும் நட்சத்திரங்களுடைய தொகைக்கு சரியட்டாற் போல உலகில் வாழும் சகல ஜனங்களுக்கும் தேவர் இன்று செய்த உபகாரங்களுக்காகவும் விசேஷமாய் நான் இன்று பாவங்களில் விழாமல் தற்காத்ததற்காகவும் தேவமாதா சுதி தேவரிற்கு ஒப்பு கொடுத்து ஒடுங்கி வணங்கி உமக்கு நன்றியறிந்து சோசனம் செய்கிறேன் என் இயேசு கிறிஸ்துவே தேவரீர் சொல்லி முடியாத பாடுகளை பட்டு தேவ திரவிய அனுமானங்களை உண்டு பண்ணி கொடுத்து தினசரி பழிகளால் சகல மனிதர்கள் பேரில் வைத்திருக்கும் பெரும் இரக்கத்தை யோசித்து சகல தூதர்கள் அதி தூதர்கள் முதலான நவக்கணி பாத காணிக்கையாக வைத்து மனஸ்தாபத்தோடு நமஸ்காரம் செய்கிறேன் மாசிஞ்சி உற்பவித்து பிறந்து தேவனால் மனுக்குலத்திற்கு தாயாய் நியமிக்கப்பட்ட பரலோக பூலோவர் ஆக்கினியே தேவ மாதாவே நீர் செய்த சகல உபகாரங்களுக்காக நமஸ்கரித்து வாழ்த்தி துதிக்கிறேன் சர்வேஸ்வரனாலே என் ஆத்துமத்திற்கு காவலாக நியமிக்கப்பட்ட சமணசானவரே இத்தினத்தில் எனக்கு செய்த சகாயங்களுக்காக நன்றியறிந்த மனதோடு உமக்கு பாத நமஸ்காரம் செய்கிறேன் சகல மோட்சவாசிகளே உங்கள் வேண்டுதலினால் சர்வேஸ்வரன் எனக்கு செய்த பற்பல உதவிகளுக்காக உங்களை வணங்கி சோசிரம் செய்கிறேன் இயேசுவே என் நல்ல தகப்பனாரே பகலில் உமக்கு உழைத்த பின் இந்த பால் உடல் இலைப்பார ரா காலத்தை இக்காலத்தில் என் ஆத்துமத்தையும் சரீரத்தையும் உமது திரு கரங்களில் ஒப்பு கொடுக்கிறேன் என் ஆண்டவளே என் தாயாரே நான் தேவரீருக்கு சொந்தமாயிருக்கிறேன் என்று நினைத்து கொள்ளும் மூடை பொருளாகவும் என்னை ஆதரித்து காப்பாற்றிய பிரார்த்திக்கா சுவாமி மூடைய சுதியரும் முத்திப்பேறு பெற்றவருமாகிய அச்சிஸ்டர் அந்தோனியாரை கொண்டு உமது திருச்சபைக்கு எண்ணிறைந்த அற்புத நன்மைகளை செய்தருளினீரே அவருடைய மன்றாட்டினால் அடியோர்கள் தேவரிடத்தில் கிருபை பெறவும் சகல பொல்லாப்பு துயர் ஆபத்துகளிலே நின்று ரட்சிக்கப்படவும் எங்கள் ஆத்துமத்துக்கும் சரீரத்துக்கும் வேண்டிய உதவி சகாய உபகாரங்களை அடையவும் பாவத் தந்திரங்களையும் விலக்கி உலகம் பசாசு சரீரம் என்கிற மூன்று சத்துருக்களையும் ஜெயித்து நித்திய பேரின்ப ஆனந்தத்தில் வாழ பாத்திரவான்களாகவும் அனுக்கரகம் செய்தர்களும் சுவாமி ஆமே காரதைப்பு மழைய நியம்ம் முரைகள் அல்லைத்து இனி மரைந்து முடிவு பெருக்க புதிய நியம் முரைகள் வருக்க உள்ளங்களாலே மழிதன் நிதனை மரையையலா புரையை நீக்க விச்சுவாசத்தின் முதவிட் பெருங்கள். பிதாவர்கும் சுதனவர்கும் புகைச்சியோடு வெற்றியாக்கும். மீட்பின் பெருமை மகிமையோடு மகிமை வாத்து யாருமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய்க்கும் அழவியாத சம புகழ்ச்சி இன்று உண்டாகவரா தேவன் வாழ்கவே வாணி நின்றவர்களுக்கு அவர்களுக்கு இனிமையால் தன்னகத்தை கொண்ட அப்ப மீப்புமாக இறைவா இந்த வியப்புக்குரிய திருவரச் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் இனிமே உங்களுக்கு உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் பொரி வீராக வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோ पव